Taste Daily.
ஏன்னா இவங்க தான் அரசு ஆவணங்களெல்லாம் நம்ப மாட்டாங்களே, நாங்கள் என்ன சொல்கிறோம் அதை தான் நீங்கள் நம்பணும்னு சொல்லுவாங்க. உடனே எடுத்த உடனே முஸ்லீம்கள் தீவிரவாதி பயங்கரவாதி. இப்போ பேசுகிறவங்களாம் எப்படி பேசுகிறான்? ஆர்எஸ்எஸ் பாஜக தமிழ்நாட்டில் வந்து எப்படி வடநாட்டில் வந்து பாபர் மசூதியை வச்சு ஆட்சியை பிடிச்சாங்களோ, தமிழ்நாட்டில் அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இது. நயினார் நாகேந்திரனுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு அவர் பிஜேபியில் சேர்ந்துட்டாருன்றதுக்காக பிஜேபிக்கு ஒத்து ஊத்துற மாதிரியே பேசுறாரு. இதுதான் கொடுமை. அப்படி இருக்கும்போது அப்போ போகல, அப்படியே விட்டாங்க. விடும்போது திடீர்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாஸ்ட்டில் வந்து அந்த கந்தூரி விழா இருக்கு போகணும்னு சொல்லிட்டா தடுக்கிறாங்க. அப்போதான் பிரச்சனை உருவாகுது. அந்த திருப்பரங்குன்ற மலை மேலே ஏறி தொழுகையில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து எப்படியோ ஒற்றர்கள் மூலிமா இதேமாரி இந்த மதுரையினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அந்த நபர் இங்கே தொழுகிறார் அப்படின்னு தெரிஞ்சு அவர் போய் அங்கே கொன்னுடுறாங்க. இப்போ அண்ணாமலை இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்காரு, ஆக்ரோஷமாக கொடுத்துட்டே இருக்காரு. அப்போ நான் ஊடால ஒரு செல்ஃபோன் இப்படி எடுத்து இப்போ வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டால் அண்ணாமலை அதை கடந்து போயிடுவார், பதில் சொல்லுவாரா? நான் கேட்குறேன் உங்களுக்கு.
இஸ்லாமியர்களால தான் இந்துக்களை வந்து அந்த தூணில் வந்து தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிற மாதிரிலாம்.
இல்லை, இஸ்லாமியர்களுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது? காலங்காலமாக அங்கே தீபத்தில் அங்கே ஏறிட்டு இருக்குது, முருகன் கோயிலில் வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது. பட் இந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, இந்த அரசியல் பிரஷர் ஒரு பக்கம் எச் ராஜா போய் அங்கே இறங்கி ஆர்எஸ்எஸ் பாஜக எல்லாம் இறங்கணும்னா திமுக ஆட்சி எப்போவுமே அப்படிதான். திருச்செந்துறை இடத்த கூட இப்படி தான் விட்டாங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பல்வேறு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதில் ஒரு பெரிய பிரச்சனை இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த முருகர் கோயில், கீழே இருக்கக்கூடிய தர்கா, இந்த ரெண்டுத்துக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்கிறது ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுது. நான் இதில் சில கேள்வி எனக்கு இருக்குது. அதுக்கு முன்பாக தர்காவினுடைய சூழல் எப்படிப்பட்டது? ஏன்னா கடந்த கால நீண்ட வரலாறு கொண்ட இடம்னு சொல்றாங்க. அது எப்படிப்பட்ட இடம் முதல்ல?
இல்லை, இது நம்ம பேசணும்னு சொன்னால் இன்றைய சூழல் பேசுகிறது வேற, இது ஆரம்பத்தினுடைய சூழல் பேசுகிறது வேறு, ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ ஆரம்பத்தினுடைய சூழலை லேசாக மேற்கோள் காட்டிட்டு நம்ம இதை விரிவாக பேசினா புரியும் எல்லாருக்குமே, இல்லைங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூணாம் நூற்றாண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கும்போது, அதாவது டெல்லி சுல்தானுடைய முகலாயர்கள் உடைய ஆட்சி காலத்தில் வந்து என்ன ஆகும்னு சொன்னால், சுந்தரபாண்டியனாருக்கு வந்து ஒரு ஆதரவான படை வந்து, அதாவது சுந்தரபாண்டியனார் வந்து சுல்தான்கள் கிட்ட ஆதரவு கோரி கோர்றார்.
முகலாயர். ம்.
அப்போது வந்து அங்கேருந்து ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்த படைகள் தான் இது, புரியுதுங்களா? இந்த படைகள் வந்து இது என்ன ஆகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து முழுக்க முழுக்க சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவாகவே செயல்படுறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் சுந்தரபாண்டியனுக்கு எதிரான இந்த படைகள் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப இது பண்ணும்போது சுந்தரபாண்டியனார் கொஞ்ச நாள் தலைமறைவாக எங்கே ஆயிடுறாரு என்னவோ. அப்போ அப்போ அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுல்தான் இப்ராஹிம் சாஹிப் இவங்க வந்து ஏர்வாடியை சுற்றி இது இருக்கும்போது இவங்க வந்து இவங்க படையை அனுப்பி அந்த மதுரையை மீட்க மதுரையை மீட்கும்போது அங்கே தான் வந்து சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா வந்து ஆளுநராக இருக்கார். அந்த இதுக்கு வந்து ஆளுநராக இருக்கார். ஆளுநராக இருக்கும்போது என்ன பண்ணுவார், அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் இறை அச்சத்தோடு செயல்படக்கூடிய நபர், அடிக்கடி வந்து தொழுகை அந்த மாதிரி விஷயங்கள் இருப்பார். அப்போது இந்த மலையில், அதாவது திருப்பரங்குன்ற மலை மேலே ஏறி தொழுகையில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து எப்படி ஒற்றர்கள் மூலிமா இதேமாரி இந்த மதுரையினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அந்த நபர் இங்கே தொழுகிறார் அப்படின்னு தெரிஞ்சு அவர் போய் அங்கே கொன்னுடுறாங்க. அவர் வந்து அங்கே மரணிச்சிடுறாரு. சிக்கந்தர் பாதுஷா, சிக்கந்தர் பாதுஷா, சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர் வந்து அங்கே இறந்துறாங்க.
பாதுஷா.
அதை இறந்த இறந்த பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அதன் பிறகு மதுரை மதுரையை வந்து சு சுந்தரபாண்டியனர் அவங்களுடைய படையை மீட்குது. மீட்டு அவங்க ஆளும்பொழுது அந்த ஆளுநருடைய நினைவாக அவரை அங்கே தான் அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணும்போது அங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு கட்டிடம் மாரி ஒரு தர்கா மாரி கட்டுறாங்க. அது கட்டினது யாருன்னு சொன்னால் சுந்தரபாண்டியர் காலத்திலேயே கட்டினது, பாண்டிய வம்சமான சுந்தரபாண்டியருடைய காலத்திலேயே கட்டின அந்த தர்கா. அது வந்து என்ன ஆகுதுன்னா மக்கள் வந்து வருஷா வருஷம் வந்து இந்த தர்கான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியல, கந்தூரி விழா, இந்த சந்தனக்கூடு விழாலாம் நடத்துவாங்கல்ல.
ஆ.
அப்போ அதுக்கெல்லாம் வந்து மக்கள் இதில் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் எல்லாமே வந்து போவாங்க. அப்போ போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது அந்த மலைக்கு பேரே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆயிடுது. இன்றைக்கி கூட நீங்கள் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கூட சிக்கந்தர் மலைன்னு சொன்னால் தான் பஸ் ஸ்டாண்டு அங்கே இறங்கும் இறங்கும். இது இன்றைக்கி நேற்று உருவாக்குனதல்ல. இந்த இது வந்து மக்களுக்கு இன்றைக்கி நேற்று அல்ல. அது காலப்போக்கில் அது அது அரசு கெஜெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு தான் இருக்கும் எல்லாமே. இல்லை பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டாவுடைய இதிலே பாருங்கள் சிக்கந்தர் மலைன்னு தான் இருக்குது பாருங்கள். சிக்கந்தர் மலைன்னு தான் இப்போது போட்டது இல்லை. இது ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகோ அல்லது இப்போ இருக்கிற இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி பிரச்சனை பண்ணி இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லி போட்டது இல்லை. இது அந்த பட்டாலே அது இருக்குது. இந்நிலையில் என்ன ஆகுதுன்னு சொன்னால் இது சிக்கந்தர் மலை அப்படின்னு போகிறது. சில பேர் நேர்த்தி கடன் ஆடு அறுக்கிறது, கோழி அறுக்கிறது, இதெல்லாமே பண்ணிவிட்டு ஏழைகளுக்கு கொடுக்குறது. இது முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, இந்துக்களும் அப்படி பண்ணி, அதாவது ஏதாவது வேண்டிக்கிறது அது நிறைவேறிச்சுன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறது, அங்கே ஆடு கோழி எடுத்துன்னு போய் அங்கே வந்து அறுத்துட்டு அந்த கறி இறைச்சியை வந்து எல்லாருக்கும் பங்கு, இது இல்லைன்னா இறைச்சி அங்கேயே சாப்பிட்டுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறது, சமைச்சு அங்கேயே எல்லாருக்கும் கொடுத்து அவங்களும் சாப்பிட்றது. இது வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர்ன்ட்டு இது ஒரு இது ஒரு எல்லா மதத்துக்கும் உள்ள ஒரு விஷயமா நடந்துட்டு. இது எப்படின்னு சொன்னீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டில் அவர் இறக்குறாரு. பதினாலாம் நூற்றாண்டு பதினஞ்சாம் நூற்றாண்டில் தான் சுந்தரபாண்டியனார் ப பதினா அந்த பதிமூணாம் நூற்றாண்டு இறுதியில் சுந்தரபாண்டியன் அந்த இது வைக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு ஒரு ஆறு நூற்றாண்டாக வந்து அங்கே வந்து இந்த மலைக்கு மக்கள் போகிறது வர்றது, தர்காவுக்கு போகிறது வர்றது.
வழிபாடு தலங்கள்
இதுக்கு பக்கத்துலேயே முருகன் கோயிலும் அங்கே இருக்குது, முருகன் கோயிலும் இருக்குது. அதேமாதிரி வந்து சிவன் கோயிலும் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது.
காசி விஸ்வநாதர்.
காசி விஸ்வநாதன் சிவன் கோயிலும் இருக்குது. இப்போ இந்த கோயிலுக்கும் மக்கள் போவாங்க. அது வந்து என்ன ஆச்சுன்னா அந்த மலை முழுக்க வந்து இது வந்து காடு, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டுல இது ஒரு கடவுள் மலை அப்படின்ற மாதிரியே வந்து கெசட்லலாம் கூட இருக்குது.
ம்
ஏன்னா ஒன்று தர்கா, இன்னொன்று கோ ரெண்டு கோயில்கள் அப்படின்னும் போது இது ஒரு இதுன்ற மாதிரி இருக்குது. இப்போ இந்நிலையில் என்ன, இது வந்து பழைய வரலாறு. இது பேசணும்னு சொன்னால் விரிவாக பேசணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம அது விரிவாக பேச முடியாது. அதை இது ஒரு மேலோட்டமாக சொன்னது.
சரி சரி
அது சிக்கந்தர் பாதுஷா யார் அப்படின்றது, சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா யார், அவர் ஏன் அந்த மலையில் போனார், தொழுதார், தொழுதுட்டு இருக்கும்போது அவர்கள் கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்ட உடனே அந்த இடத்துல அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ண பிறகு வந்து இவர் சுந்தரபாண்டியனார், அந்த மன்னர் பரம்பரை, அதாவது பாண்டிய மன்னர்களே நிறைய வரும், முதலாம் சுந்தர அப்படி அப்படி வரும்போது அந்த சுந்தரபாண்டியருடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு அங்கே ஒரு கட்டிடம் கட்டுறாங்க தர்கா மாதிரி. அதுதான் வந்து வணக்க வழிபாடு. இன்றைக்கி நேற்று கட்டி எழுப்பி ஏதோ வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு வெறுப்பை, காழ்ப்புணர்ச்சியை உண்டாக்குறதுக்காக முஸ்லீம்கள் ஏற்பாடு செய்கிறாங்கன்ற மாதிரி எச் ராஜா, அண்ணாமலை, இந்த காடேஸ்வரன், நாராயண் திருப்பாதி, ஆர்எஸ்எஸ் பாஜக தமிழ்நாட்டில் வந்து எப்படி பாபர் வடநாட்டில் வந்து பாபர் மசூதியை வச்சு ஆட்சியை பிடிச்சாங்களோ, தமிழ்நாட்டில் அதேமாதிரி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக இவங்க பண்ணக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இது. இப்போ யாரும் பண்ணல. இது எல்லாத்துக்கும் உண்டான எவிடன்ஸ் இருக்குது. எதுவுமே நான் இப்போ தெரியல, எல்லாம் பழைய எவிடன்ஸ்கள், பழைய எவிடன்ஸ்.
தெரியல. இதுல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். கடந்த காலத்துல வந்து இந்த அவர் என்ன சொல்றாருன்னா, மலை மேல் முன் முன்னர் அசைவம் சமைத்தது கிடையாது, புதிய பழக்கத்தை ஏற்படுத்தாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் திடீர்னு செய்யும்போது ஒரு குழப்பம் வரதானே செய்யும். நீங்க போய் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி எடுத்து போட்டோ போடுறது, சமூக வலைதளங்களை போடும்போது ஒரு பதட்டம் ஏற்படும்.
இல்லை இல்லை, அதாவது இந்த நேரத்தில் வந்து தேவையில்லாமல் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அது போடுறதை அதை தவிர்த்து இருக்கணும். நான் சொல்கிறேன், இந்த நேரத்தில் வந்து நீதிமன்றம் அது பிரச்சனை, இது எப்போ இது தடை விதிக்கிறாங்கன்றது இதுதான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
நயினார் நாகேந்திரன் அமைச்சராக இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு.
ம்
அவருக்கே நல்லா தெரியும், அதிமுக அமைச்சராக இருக்கும்போது அங்கே வந்து மலைக்கு மேலே மக்கள் போகிறதும், தர்கா அந்த கந்தூரி இதெல்லாம் விழா நடக்கிறதும், ப்ளஸ் வந்து அங்கே வந்து ஆடு மாடு ஆடு கோழி மாடெல்லாம் இல்லை, ஆடு கோழி அறுத்து அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பிரியாணி எல்லாம் ஆக்கி இலை எளியவர்களுக்கு பங்கு வைக்கிறது. இது முஸ்லீம் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பினரும் அப்படின்ற விஷயத்தை இந்த நாகேந்திரன்
நயினார் நாகேந்திரன்
நயினார் நாகேந்திரனுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி அவர் பிஜேபியில் சேர்ந்துட்டாருன்றதுக்காக பிஜேபிக்கு ஒத்து ஊத்துற மாதிரியே பேசுகிறாரு. இதுதான் கொடுமை இது. இப்போ இந்நிலையில் வந்து இப்போ இந்த பிரச்சனை எப்போ உருவாச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் வந்து இந்த கொரோனா வந்தது இல்லையா, கடுமையான கொரோனா. அப்போ கொரோனா வரும்போது வணக்க வழிபாட்டு தலங்கள் எல்லாமே மூடி இருந்தாங்க. தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க வணக்க வழிபாட்டு தலங்கள் மூடி இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக கலெக்டர் எல்லாமே சேர்ந்துட்டு இதேமாதிரி மலை கோயில், அதாவது முருகன் கோயில், அந்த சிவன் கோயில் ப்ளஸ் இந்த தர்காவில் வந்து யாரும் போய் வழிபாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு லெட்ரு கலெக்டர் மூலியமாக வந்து ஒரு லெட்ரு வாங்குறாங்க. யார்கிட்ட? அந்த தர்கா கமிட்டி கிட்ட வாங்குறாங்க. இதேமாரி வந்து நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்து லெட்டர் ஒன்று வாங்கி அவங்க போகக்கூடாதுன்னு ஒரு உத்தரவும் கொடுக்குறாங்க. யார்? அங்கே அங்கே இருக்க மாவ மதுரை மாவட்ட கலெக்டர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போ அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சின்றதுக்காக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபது சாரி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அதிமுக ஆட்சி.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபது.
அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் வாங்குறாங்க. இவங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ தான் கொரோனாவில் வந்து பள்ளிவாசலை மூடி இருந்தாங்கல்ல, அப்போ தர்கா மட்டும் திறப்பேன்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா, எல்லா வழிபாட்டு தலங்க முடியும்.
ஆமாம், எல்லா வழிபாட்டுத்தலமும் மூடணும்.
அதே மாதிரி தான் இதுவும் வந்து சரி அந்த அடிப்படையில் தான் இவங்க கேட்குறாங்க. பட் அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து இது பள்ளிவாசல் இல்லை, ஏன்னா அஞ்சு வேளை தொழுகை போகும்போது கொரோனா முடிஞ்ச உடனே நான் தொழுகைக்கு போகிறேன்னு சொல்கிறதுக்கு இது தர்கா தானே, வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் போ அதிகமாக போவாங்க மக்கள்.
ம்
மற்றபடி வந்து சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வருவாங்க போவாங்க. அதாவது இப்போ இங்கே சென்னையிலேருந்து போகிறவங்க, இல்லை வெளியூர்லேருந்து வரவங்க, இந்த மாதிரி மக்கள் போவாங்க. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய விழான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள் தான், அந்த கஸ்தூரி கந்தூரி விழா, ஆமாம் அதேமாரி தான் நடக்கும்.
இந்த நாகூரில் நடக்கிற மாதிரி
அப்படி இருக்கும்போது அப்போ போகலை, அப்படியே விட்டாங்க. விடும்போது திடீர்னு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று லாஸ்ட்டில் வந்து அந்த கந்தூரி விழா இருக்குது போகணுன்னு சொல்லிட்டா தடுக்கிறாங்க. அப்போ தான் பிரச்சனை உருவாகுது. அப்போ பிரச்சனையின் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதுரை கோர்ட் கோர்ட் அணுகிறாங்க. கோர்ட்டு அணுகி அவங்க என்ன ஆகுது, கோர்ட்லேயும் ஆர்டரும் வந்துச்சு க்ளீனாக. பாருங்கள், இவங்க எ எவ்வளோ எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோர்ட்டில் nineteen twenty six, nineteen thirty ஒன்று, nineteen fifty nine, nineteen fifty nine, nineteen sixty one இப்படி எல்லா காப்பீஸும் எடுத்துகிட்டு போய் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீதிமன்றத்துக்கு கொடுக்குறாங்க. நீதிமன்றம் வந்து போகலாம், என்ன ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைன்ற மாதிரி தான் மதுரை நீதிமன்றம் கொடுத்து கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு.
நீதிமன்றம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்நிலையில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், மக் அதாவது இது வந்து சமூக அமைப்புகள் எல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு இது போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. முதல் முதல்ல எடுத்து நாம் தமிழர் கட்சி தான் இந்த இஷ்யூ எடுத்து, நாம் தமிழர் கட்சி இந்த இஷ்யூவை எடுத்தது ஃபஸ்ட்டு. அதன் பிறகு சமூக அமைப்புகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து எல்லா அமைப்புகளுமே வந்து இதுக்கு போராடி இது போகணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ இந்நிலையில் தான் பாஜக ஆர்எஸ்எஸ் தீவிரமாக இதில் இறங்கியிருக்கு.
இல்லை, அவங்க என்ன பண்றது, நம்ம நவாஸ் கனி சில விஷயம்லாம் செஞ்சால் அதே நான் கேட்குறேன்.
ம்
நாராயண திருப்பதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களின் எதிர்ப்பு காரணமாக மலை உச்சி கோவிலில் கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்ற அரசால் தடை விதிக்கப்பட்டது. உங்களால தான் எங்க எங்களுடைய வழிபாட்டில் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி அவர் பேசுறாரு.
யாரு?
இஸ்லாமியர்களால தான் இந்துக்களை வந்து அந்த தீபத்தில் வந்து தூணை அந்த தூணில் வந்து தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுறாரு.
இல்லை, இஸ்லாமியர்களுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது? காலங்காலமாக அங்கே தீபத்தில் அங்கே ஏறிட்டு இருக்குது, முருகன் கோயிலில் வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது, இங்கே சிக்கந்தர் தர்காவில் எல்லாமே நடந்துருக்கு. நீங்கள் உள்ளே போய் தான்டா பிரச்சனை இது.
உங்களுக்கு எந்த உரிமை உரிமையுமே அங்கே இல்லைங்கிறாரு அவரு.
யார்?
நாராயண திருப்பதி அவருடைய பேட்டியில குறி- குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாங்க, ஒரு பாபர் மசூதியே வந்து உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி பிடுங்கணும் கிட்ட போய் இது நியாயம் பேசினா வேலைக்கு ஆகுமா? பாபர் மசூதி இடமே எங்களுதுன்னு சொல்லிட்டு
இல்ல, பாஜக அதெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்றதெல்லாம் தாண்டி இது உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்பொழுது அங்க அங்க இருக்கிறதே வந்து முருகர் கோயில் தான் அங்க ரொம்ப பழமையான கோயில்.
ஆ
அதை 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 நம்பி தான் அங்க மலையே இருக்கு. இது முருகனுக்கான மலைன்ற மாதிரி ஒரு கிளைம் பண்றாரு அவர், அவங்களுக்காக கிளைம் பண்றாரு அவர்.
ஏங்க அதுதாங்க, அதுக்கு அரசு ஆவணங்களே சொல்லுது. ஏன்னா இவங்க தான் அரசு ஆவணங்களெல்லாம் நம்ப மாட்டாங்களே. நாங்கள் என்ன சொல்கிறோம் அதை தான் நீங்கள் நம்பணும்னு சொல்லுவாங்க. உடனே எடுத்த உடனே முஸ்லீம்கள் தீவிரவாதி பயங்கரவாதி. இப்போ பேசுகிறவங்களாம் எப்படி பேசுகிறான்? தீவிரவாதிகள் ஊடுருவாங்க, பயங்கரவாதிகள் ஊடுருவாங்க. ஏன்டா இத்தனை வருஷமும் பயங்கரவாதி ஊடுருவு இல்லையா? எந்த தீவிரவாதியும் ஊடுருவு இல்லையாங்க? நீங்கள் வந்த பிறகு தான் அதெல்லாம் ஊடுருவாங்க. அப்போ நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளும் ஊடுருவ சொல்லி அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? இன்னைக்கு நேற்று இல்லைங்க இது. அப்புறம் பதினேழாம் ப பதிமூணாம் பதினாலாம் நூற்றாண்டில் தொடர்ந்து அது ஒரு இஸ்லாமியர்களுடைய வணக்க வழிபாட்டு, அதாவது இஸ்லாமியர்களில் வந்து தர்காக்களை வணக்க வழிபாட்டு தலமாக ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அதை கொண்டு வராங்க. அதை போயிட்டு இருந்த ஒரு விஷயத்தை திடீர்னு நீ வந்து ஊழால வந்துட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த திமுக ஆட்சி வந்தாவே அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆர்எஸ்எஸ், பாஜக, வலதுசாரி அமைப்புகள் எல்லாமே வந்து நல்லா புரிஞ்சிருக்கு. என்ன புரிஞ்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரின்னு நம்ம வந்து இறங்கி இஷ்யூ பண்ணால் உடனே திமுக என்ன பண்ணுவோம்னு சொன்னால், அதில் நியாயம் நீதி எது, யார் பக்கம் உண்மை இருக்குது யார் பக்கம் பொய் இருக்குன்னு பார்க்க மாட்டான். உடனே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு உத்தரவு போட்டுருவாங்கன்ற அடிப்படையில் தான் இப்போ ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து என்ன பண்ணா, திமுக இந்துக்களுக்கு எதிரி, இந்து வணக்க வழிபாட்டு தளத்தில் வந்து முஸ்லீம்களை விட்டு குழப்பம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாங்க.
நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே அதை அந்த மாதிரி செட் பண்ணால் திமுக யோசிக்க மாட்டாங்க. அவன் அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் இல்லை இல்லை நான் இந்துக்களுடைய தலைவன் சொல்கிறதுக்காக இவன் யாரை வேணா பலி கொடுப்பான் திமுக. இப்போ அதுதான் நடந்திருக்கு அந்த சிக்கந்தர் மலையை. எங்க பஸ் கண்டக்டர் கிட்ட போய் நீ சிக்கந்தர் மலைன்னு சொன்னதான் டிக்கெட்டே கொடுப்பான்னா இன்னைக்கு நேற்று உருவாக்குனதாங்க, அது உருவாக்கின சொல்லாடலாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது முஸ்லீம்கள் வந்து சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டு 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 அது பஸ்ஸு பஸ் ஸ்டாப்பிங் பேர் அப்படி மாறிச்சான். எப்படி மாறும் அப்படி? சரி, நீ சிக்கந்தர் மலையோ இல்லை மதுரை மலையோ அது என் திருப்பரங்குன்றம் மலையோ எந்த மலையாச்சும் இருந்துட்டு போயிட்டோம். இருந்தாலும் அந்த தர்காவில் இது நாள் வரலையே எப்படி இப்படி நடந்துட்டு வந்தது, அதை நடைமுறைப்படுத்துவது தானே ஒரு அரசினுடைய கடமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து இப்போ ஒன்றும் இல்லை, அன்னைக்கு பாருங்க நவாஸ்கனி போகிறாப்புல, அவர் வக்போர்டு சேர்மன் போகிறாப்புல, இதேமாரி ஒரு சர்ச்சையாக இருக்கே என்ன பார்க்கலான்னு. அப்போ ப்ரெஸ்காரங்க அவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவர் ப்ரெஸ் கிட்ட சொல்லி பேசிகிட்டே இருக்காரு. ஊடால ஒரு பையன் வந்து கேள்வி கேட்பறான், என்னன்னா இது வந்து வக்போர்டுக்கு சொந்தமான இடமான்னு கேட்குறான். அவர் எப்படி பார்த்துட்டு ஆமாங்க அப்படின்ட்டாரு. உடனே ப்ரெஸ்காரங்கெல்லாம் வந்து நீ யார் யாருன்னு அவனை கேட்குறாங்க. அந்த பையனை அந்த பையனை கேட்குறாங்க, நீ ப்ரெஸ்ஸே இல்லையே எப்படி நீ கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரெஸ்கார ம்
பிரஸ் இல்லைனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாதாங்க? பிரஸ்ஸா இல்லைனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ரைட் டு ஸ்பீச்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை இல்லை கரெக்டு. இப்போ நீங்கள் இருக்கீங்க, ப்ரெஸ்ஸு நான் இருக்கேன், சாதாரணமாக நான் ப்ரெஸ் இல்லை. இப்போ அண்ணாமலை இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்கார், ஆக்ரோஷமாக கொடுத்துட்டே இருக்கார். அப்போ நான் ஊடால ஒரு செல்ஃபோன் இப்படி எடுத்து இப்போ வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டால் அண்ணாமலை அதை கடந்து போயிடுவாரா, பதில் சொல்லுவாரா? நான் கேட்குறேன் உங்களுக்கு என்ன சொல்லுவார்? நீ யார் ப்ரெஸ்ஸான்னு கேட்பார். கேட்பாரா இல்லையா? யூடியூப்புன்னா நீனா யூடியூப்பா உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரா இல்லையா? அப்படிங்கும்போது நீ செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு வக்போர்டு சேர்மன், ஒரு ச பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற உன்னை உன்னுடைய தெனாவட்டு எப்படி உனக்கு, நீ எப்படி போய் கொடுக்கலாம்? இப்போ அதை தான் இந்த எச் ராஜாவும் அண்ணாமலையும் இந்த வலதுசாரி பாஜக ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது எப்படி வக்போர்டு இடம் என்று ஒருவர் சொல்வார். வக்போர்டு ஏண்டா தர்கா பள்ளிவாசல் எல்லாம் வக்போர்டுடைய கட்டுப்பாடு தானே. வக்போர்டு என்பது யார்? அரசினுடைய கட்டுப்பாடு தானே. இந்த அடிப்படை அறிவு கூட இந்த முட்டாள்களுக்கு இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மலையே வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு நவாஸ்கானி சொல்லியிருந்தா அப்போனா நீ கேள்வி எழுப்பிக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயில் வக்போர்டுக்கு சொந்தம், அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் மறு வக்போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னால் தான் நீ கேள்வி எழுப்ப முடியும். அந்த தர்கான்னும் போது தர்கா வக்போர்டுக்கு சொந்தமான இடம். ஏன்னா வணக்க வழிபாட்டு தலங்கள் வக்போர்டுடைய கட்டுப்பாடு, அது மாநில அரசினுடைய இது தானே. அது ஏதோ வந்து அது நவாஸ்கனி என் இடம்னு சொன்னால் தான் நீ குதிக்கணும், உன் இடம்னு எப்படி சொல்லலான்னு. அரசினுடைய இடம் தானே வக்போர்டுன்றது, ஒரு இதுதானே அது. வக்போர்டு வந்து எப்படி அறநிலைத்துறை அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், வக்போர்டு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இஸ்லாமியருடைய வணக்க வழிபாட்டு இருக்கு, இந்துக்களுடைய வண வணக்க வழிபாட்டு தலங்களுக்கு எப்படி அறநிலைத்துறை கட்டுப்பாடோ அதே மாதிரி இஸ்லாமியருடைய வணக்க வழிபாட்டு தலங்கள் வக்போர்டு கட்டுப்பாடு. உண்மையிலேயே வந்து வணக்க வழிபாட்டு தலங்கள் அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்காத ஒரே இது யாருன்னா கிறிஸ்தவர்கள் தான். எந்த சர்ச்சும் வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை, அது தன்னிச்சையாக இருப்பாங்க.
இல்லை, இப்போ குற்றச்சாட்டு என்ன வருது அப்படின்னா, நீங்கள் மேலே முருகன் கோயில் இருக்குது, அது வந்து அசைவம் அதாவது வழிபடாத ஒரு இடம், அது பிரச்சாரம், அதாவது அவங்க செய்வாங்க படையில இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொண்டு வந்துட்டு இப்படிப்பட்ட இடத்துல போயிட்டு நீங்கள் போய் நீங்கள் ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறதுலாம் செய்யலாமாங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. நியாயமாக தான் இருக்கு.
சரி, நீங்கள் அதை என்ன பண்ணணும், ஒரு பீஸ் கமிட்டியை போட்டு, ஏன்னா இன்னைக்கு நேற்று இப்போ உருவாங்கினதுன்னா நீங்கள் இந்த கேள்வி எழுப்பலாம். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முஸ்லீம்களுக்கு ஆதரவாக திமுக செயல்படுது, அதுக்காக வந்து முஸ்லீம்கள்லாம் ஒன்று செஞ்சு நாங்கள் ஆடை இருப்போம் கோழி இருப்போம்னு சொன்ன இப்போ ஆரம்பித்தா பரவாயில்ல. இது பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
இல்லை, இந்துக்களோட ஒற்றுமையாக இருக்கும்னு சொல்றீங்க, குறைஞ்சபட்சம் நீங்கள் விட்டு கொடுக்கலாம்ல.
ஆமாம், அதை தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு ஒரு பீஸ் கமிட்டி போடணும். பீஸ் கமிட்டி போடணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், இந்த கொரோனா நேரத்தில் தடை விதித்த அந்த தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தடை, தர்கா மட்டும் இல்லை வணக்க வழிபாடு அப்படின்றது, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கிறீங்க. தடை விதிக்கும் போது தான் மதுரை கோர்ட்டுக்கு போகிறாங்க, இவ்வளோ எவிடன்ஸை காமிக்கிறாங்க. சுமாராக வந்து ஒரு இரண்டு நூற்றாண்டுடைய எவிடன்ஸை நீதிமன்றத்தில் தர்கா தரப்பில் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. அதன் பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றம் ஒப்புக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க நீங்கள், தர்காவுக்கு போங்க, ஆனால் ஆடு மாடு ஆடு கோழி அறுக்காதீங்க அப்படின்ற ஒரு ரெண்டாவது கொஸ்டின் வைக்கிறீங்க. நீங்கள் முதல்லயே நீங்கள் இந்த விஷயத்த அங்கே வந்து கோயில் இருக்குது, இது இருக்குது, அதனால் ஆடு மாடு ஆடு கோழி அறுக்கிறதுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட் மூலியமோ இல்லை நீ அங்கே ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பேசியிருந்தீங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் அந்த தர்காவுக்கே போகக்கூடாது, இந்த சிக்கந்தர் மலை என்பது அது எதிரி, அவர் இந்த நாட்டை படையெடுத்தவங்க, படையெடுத்தவங்களாக இருக்கட்டும் படையெடுக்காதவங்களாக இருக்கட்டும், போ அவர் அங்கே மரணிச்சார். அவர் ஒன்றும் அள்ளிட்டு போயில்லை, இந்தியாவுடைய வளங்கள் எல்லாம் ஆங்கிலேயர் அள்ளிட்டு போன மாதிரி சொல்கிறேன் உங்களுக்கு. வந்தாங்க, ஆண்டாங்க, இங்கே தான் செத்து போயிட்டாங்க இல்லையா? அப்போ அவருடைய இதுவாக அங்கே வந்து தர்கா, அந்த தர்காவே கட்டி கொடுத்து சுந்தரபாண்டியனருடைய ஆட்சி காலமாக. இதுதான் கொடுமை. இவனுங்க இன்னைக்கு குதிக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை செய்யும் பொழுது அந்த வக்ஃபு பிரச்சனை, அந்த வக்ஃபுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி பேசும்போது நாளைக்கு இது மலையே வக்ஃபு சொந்தம் சொந்தம் தான்ற மாதிரி நீங்கள் பேச மாட்டீங்கன்ற மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க.
எப்படி முசமில் பேச முடியும்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது வந்து மலையே வக்போர்டுக்கு சொந்தம், அதை எப்படி சொல்ல முடியும்? மலையே வக்போர்டுக்கு சொந்தம், மலை வக்போர்டுன்னு சொந்தம் யாருன்னு சொல்ல முடியாது. என்ன நடந்ததுன்னா, திருச்சிக்கு பக்கத்தில் திருச்செந்துறைன்னு ஒரு கிராமம், பெரிய கிராமம் அது. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதாவது மன்னர்கள் ஆளும்போது அந்த கோயில் ஒன்று இருக்குது. இப்போ பழமையான கோயில், அது ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியான கோயில். அந்த கோயில் இருக்குது. அதை சுற்றி உள்ள நிலங்கள் வந்து வக்போர்டுக்கு சொந்தமானது. இது வந்து கெசட். இது கெசட் எப்படின்னு சொன்னால் இந்த வக்னமான்னு சொல்லுவாங்க.
ஆ
வக்னமான்னு அது வந்து எப்படின்னா இன்றைக்கி நேற்று பேனா பேப்பர் எடுத்து எழுதுறது இல்லை. அது அது ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதி இந்த இடத்த நான் வந்து வக்பு பண்ணுறேன்னும் போது தான் அந்த கெசட்டில் வரும். கெசட்டில் வரத்துக்கு வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, ரோடு போகிறீங்க, திடீர்னு இப்போ ஒரு இது எடுத்து போய் இந்த இடம் எல்லாம் என் இடம் தான், இது வக்போர்டு கொடுத்துறேன்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா உடனே வக்போர்டு அக்செப்ட் பண்ணிக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீ ஐயா நீங்கள் கொடுக்குற இடம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது ஈசி போட்டு அந்த இடம் உண்மையிலே உங்கள் இடமா, நீ ஏன் அப்போ முட்டை இடத்த எடுத்து வந்து கொடுத்துட்டீங்கன்னா, டாக்குமெண்ட்டை யார்தோ எடுத்து வந்து திருடி கொடுத்துட்டீங்கன்னா அப்போ உங்கள் இடமா அதுன்னு பார்த்து நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க, உங்களுடைய பிறகு யார் இருக்காங்க, அது யார் உரிமை கோருவாங்க, இப்படியெல்லாம் பார்க்கும் வக்போர்டு. வக்போர்டு கண்ணை மூடிக்கிட்டு வந்து அடுத்தவன் சொத்தை அபகரிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் திருச்சியில் வந்து திருச்செந்துறை என்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊரே, அந்த ஊரே வந்து வக்போர்டுக்கு சொந்தமான இடம். இப்போ இவங்க எப்படி இஷ்யூவை கலப்புறாங்கன்னு சொன்னால், அது வந்து கோயில் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஒரு கோயில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை சுற்றி உள்ள கிராமங்கள் எப்படி வக்போர்டுக்கு சொந்தமாகும் அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷமோ மூவாயிரம் வருஷமோ ஏன் ஐயாயிரம் வருஷம் பழமையான கோயில் கூட இருக்கட்டும், கோயிலை சுற்றி நிலம் இருக்கும். அந்த நிலத்தை யாரோ ஒரு இந்து வச்சிருப்பார், அவருக்கு அவசரமான காசு தேவையான ஒரு முஸ்லீமுக்கு விற்றுருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? முஸ் வாங்கின முஸ்லீம் வந்து அதை வக்பு பண்ணியிருக்கலாம். வக்பு அதாவது முஸ்லீம் வக்பு பண்ணியிருக்கலாம். வக்பு பண்ணியிருக்கும்போது வக்புக்கு கைகளை வந்தோடனே அந்த கோயிலும் வக்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கோயில் கோயிலுடைய வணக்க வழிபாட்டு தலங்கள் வேறு, ஆனால் அதை சுற்றி உள்ள நிலம் வக்புக்கு தானே சொந்தம். அப்போ இந்த விஷயத்தில் அந்த நேரத்தில் வக்போர்டு சேர்மன் அந்த அப்துல் ரஹ்மான் என்ன பண்ணுறாருன்னா, அப்போ திமுக வந்து என்ன பண்ணுது, திமுக என்ன சொல்கிறதோ கேட்கறது தானே முஸ்லீம் லீக்குடைய வேலை, இஷ்யூ ஆக்காதீங்க, இதை அப்படியே மூடுங்கன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த விஷயமா நீதிமன்றம் போய் இந்த வக்போர்டில் இருக்கக்கூடிய ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தாவே அந்த திருச்செந்துறை இடம் வந்து வக்போர்டுக்கு சொந்தமான நீதிமன்றத்தின் மூலியமா நம்ம உத்தரவு வாங்கியிருக்கலாம். பட் இந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, இந்த அரசியல் பிரஷர் ஒரு பக்கம் எச் ராஜா போய் அங்கே இறங்கி ஆர்எஸ்எஸ் பாஜக எல்லாம் இறங்கணும்னா திமுக ஆட்சி எப்பவுமே அப்படிதான். திருச்செந்துறை இடத்த கூட இப்படி தான் விட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த மலை கோயிலுக்கு இதுக்கு சிக்கந்தர் மலைக்கு வந்திருக்காங்க. திருச்செந்தூர் இட விஷ இடத்த விஷயத்தை மேற்கொண்டு எதுவும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டாங்க பார்த்தீங்களா? அதனுடைய தவறு இந்த கா அன்னைக்கு வந்து அப்துல் ரஹ்மான், இன்னைக்கு நவாஸ்கனி. நான் என்ன சொல்கிறேன், சட்ட ரீதியாக அணுகுங்க நீங்கள், புரியுதுங்களா? அப்போ அந்த திருச்செந்துறை அந்த இடம் சுற்றி வந்து வக்போர்டுக்கு தான் சொந்தமானது நீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் அதன் பிறகு நம்ம நடவடிக்கை எடுத்துக்கலாம்ல. நீ இப்படி ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பேசிட்டு கடைசியாக முன்னுக்கு பின் பேசிட்டு அது சம்மந்தமான நீதிமன்ற முறையீடு இல்லை, எதுவுமே இல்லை, விட்டுட்டு போயிட்டேன். இப்போ அந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடம் வக்போர்டு இல்லை எங்களுதுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அது ஃபுல்லாக பிஜேபி கிஜேபி எல்லாம் போய் என்ன பண்ணிட்டாங்க, நான் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன்ட்டாங்க. அதை தான் வந்து இப்போ வக்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வக்பு திருத்த சட்டம் கொண்டு வராங்க இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறாங்க மத்திய அரசு அதை மேற்கோள் காட்டுது. இதுமாதிரி திருச்சி பக்கத்து திருச்செந்துறை இருக்குது, four three thousand years before temple அங்கே கோயில் இருக்குது, அந்த கோயிலே வக்போர்டுன்னு சொன்னாங்க. ஆகையினால தான் இந்த வக்போ திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் பண்ண அந்த பிழை தவற வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த சட்டம் கொண்டு வரதுக்கு உண்டான வழிவகையை ஏற்படுத்துகிறாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதே பாலிசி அந்த திருச்செந்துறை விஷயத்தில் எப்படி இறங்கினாலோ உடனே எச் ராஜா போவார், க கடேஸ்வரன் போவார், இந்து முன்னணி தலைவர், அதுக்கப்புறம் வலதுசாரி இடதுசாரி எல்லாம் ஒன்று சேருவாங்க, போவாங்க, போயிட்டு ப்ரெஸ் வைப்பாங்க, மீட்டு வச்சு போவாங்க. உடனே திமுக வந்து அப்படியே பதுங்கும். ஆ தேர்தல் நேரத்தில் தான் திமுக வந்து பாஜக நேரடி எதிரி, ஆர்எஸ்எஸ்க்கு நேரடி எதிரி வீரமாக பேசி முஸ்லீம் ஓட்டெல்லாம் வாங்குவான். ஆட்சிக்கு வந்த பிறகு அவனுக்கு கொஞ்சம் இறங்கினானா இவன் டோட்டலாக சைலண்ட் மூடு. அவன் ஒரே ஒரு கேள்வி வைப்பான், இந்துக்களுக்கு எதிரி திமுகன்னு. உடனே இவன் காலி சாப்பிட்ற கம்முன்னு அப்படியே வாயை பொத்தி கம்முன்னு உட்காந்துரு. இப்போ அதே ஆயுதத்தை தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த சிக்கந்தர் மலை என்கின்ற திருப்பரங்குன்றம் மலைக்கு எடுக்கிறாங்க அவங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக வேண்டாம்,
இல்ல, அந்த மாதிரி எடுத்தா கூட அங்க ஒரு தர்கா ஒரு வழிபாட்டு தலமா இருக்குன்ற பட்சத்துல அதை எப்படி அவங்க சொந்தம் கொண்டாட முடியும்? நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா இந்துக்கள் எப்படி அதை சொந்தம் கொண்டாட முடியும்னு கேட்கலாம் தர்காவை.
யார் கொண்டாட முடியும்? இப்போ என்ன பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு, இப்போ வந்து என்ன பண்ணாங்க, இருபத்தொன்னில் கொரோனா நேரத்தில் ஊரடங்கு உத்தரவு காரணமாக தான் லெட்டர் வாங்கினாங்க. அந்த லெட்டர் வாங்கிட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட காவல்துறை எல்லாமே சேர்ந்து தானே வந்து போகக்கூடாது இல்லை தடை விதிக்கிறான். ஏண்டா கொரோனா தான் முடிஞ்சிச்சு, நாங்கள் போகணும்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு. அதன் பிறகு தான் நீதிமன்றத்தில் நாட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆகுது. அப்போ கொரோனா நேரத்தில் இது போன்ற எல்லா பள்ளிவாசல்களுக்கும் ஒரு லெட்டர் மாரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் கொடுத்தது. ஏன்னா வணக்க வழிபாட்டு தலங்களே மூடப்பட்டிருந்தது இல்லையா, எல்லா பள்ளிவாசலும் முடிந்தாங்க, கோயில் முடிந்தாங்க, சர்ச்சுகள் முடிந்தாங்க. இப்போ அந்த நேரத்தில் தான் இந்த இஷ்யூவை, இந்த சிக்கந்தர் தர்கான்னு சொல்லக்கூடிய இந்த இஷ்யூ வந்து அப்போ தான் ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து நடைமுறையில் இருந்தது தான். மக்கள் அங்கே போகிறது, சந்தன குடுவை போகிறது, நேர்த்தி கடனுக்காக போகிறது, ஆடு போய் அறுக்கிறது, அந்த கறியை எடுத்துட்டு வர்றது, கோழி அறுக்கிறது, இப்படி நேர்த்தி கடன்களும் அங்கே வந்து அது ஒரு விதமான வணக்க வழிபாட்டு தலமாக இருந்தது. எல்லா மதத்தவரும் போய் பண்ணிட்டு இருந்தானுங்க அதை, புரியுதுங்களா உங்களுக்கு? அது தொடர்ச்சியாக இருந்தது. ஆனால் இருபத்தி இருபது நைன்டீன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கொரோனா வருது. கொரோனா வரும்போது இழுத்து மூடுறாங்க. இழுத்து மூடும்போது அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறான்.
அப்போ ஏ டிஎம்கே கவர்மெண்ட் வந்துச்சு. இன்றைக்கி உடனே எல்லாம் போய் இறங்கணும்னு டிஎம்கே அட்டாக் பண்ணணும்னு டிஎம்கே என்ன பண்ணுறான், தன்னை தற்காத்து கொள்ள நம்மளை எங்கடா இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லி ஆக்கிட போகிறாங்களோ அப்படின்றதுக்காக அவன் முஸ்லீம்கள் பலி வாங்கினா பரவாயில்ல, அவனுக்கு கவலையே இல்லை திமுகவுக்கு. ஆனால் இந்த முஸ்லீம் சமூகம் தான் முட்டாக மாரி காலங்காலமாக ஒரு ஐம்பது வருஷமாக அந்த திமுக வாழை பிடிச்சி திமுக ஓட்டு போடு, திமுக ஓட்டு போடு, திமுக ஓட்டு போடுன்னு கிடக்குது.
இல்லை
அவன் எப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வரானோ தன்னை தற்காத்து கொள்ள, தன்னை அவப்பேரை ஏற்படுத்த த தடுக்கிறதுக்காக எந்த முஸ்லீமும் பலி கொடுப்பான். அதே மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு திருச்செந்துறை இடம், திருச்செந்துறை வக்பு இடத்தை நாசமாக்கினானுங்க. இப்போ அடுத்து சிக்கந்தர் தர்கா. இது எப்போ இன்னும் எவ்வளோ தொடருன்றது திமுக ஆட்சி இருக்கவில்லை, இன்னும் என்னென்ன தொடருன்றது தெரியாது.
இல்லை சரி, பாஜகவோட மனநிலை என்னன்றதை நீங்க சொல்லிட்டீங்க, அரசியல் கட்சி தலைவரோட மனநிலை சொல்லிட்டீங்க, இஸ்லாமியர்களோட மனநிலை என்னவா இருக்கு இந்த விவகாரத்தில்?
இல்லை, இஸ்லாமியருடைய ம மனநிலைன்னு சொன்னீங்கன்னா இல்லை, எல்லா அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இது காலங்காலமாக போயிட்டு இருந்தது, ஏன் தடை விதிக்கிறாங்க, நீங்களாம் கேட்க மாட்டீங்களா?
அந்த பகுதியில் வாழக்கூடியவங்க, அது சார்ந்து இருக்கக்கூடியவங்க,
இப்படி தான் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. இன்னைக்கு நேற்று இல்லையே, பல ஆண்டுகளாக பல காலங்களாக இது வந்து தொடர்ந்து அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு தானே இருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், தர்கா வழிபாட்டை ஒரு அறுபது எழுபது சதவீதம் ஏற்றுக்க மாட்டோம், முப்பது சதவீதம் ஏற்றுக்குவாங்க. அந்த ஏற்றுக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இது நாங்கள் காலங்காலமாக போயிட்டு வந்ததாச்சே, நாங்கள் காலங்காலமாக நேர்த்தி கடன் செலுத்திட்டு வந்ததாச்சே, இப்போ தர்கா கூடுமா கூடாதான்ற விவாதம் அல்ல. அது ஒரு இஸ்லாமியர்களுடைய ஒரு அடக்க ஸ்தலம், அட அடக்க ஸ்தலம்.
அது உள் விவகாரம், அது அதுல நம்ம
அந்த அடக்க ஸ்தலத்தை தர்காவாக வந்து பிற்காலத்தை வச்சு மக்கள் வந்து வணங்கிட்டு இருக்காங்கன்னா அதை ஏன் அரசாங்கம் எதிரிகள் ஒன்று சேர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிராக படம் படம் தூக்கணும்? இது என்ன வட இந்தியாவா?
எல்லாத்துலயும் நீங்க திமுக கூட சேர்த்துக்கிறதா
இல்லை, திமுக சேர்க்கிறேன்னா நீங்கள் பாருங்க, திருச்செந்தூர் நான் நான் பாருங்க முசமில் முசமில் ஒரே ஒரு விஷயம், திருச்செந்தூர் திருச்ச திருச்செந்துறை விஷயம் அந்த கெசட் என்னமா இருக்கே, வக்பு கெசட் நம்ம இருக்கே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி ஏற்ற முடியாது இறக்க முடியாதுங்க.
இல்ல நீங்க இப்ப சொன்னீங்க, ஒன்றும் இல்லை, நான் கூட சொல்றேன், நீங்க சொல்ற அதே ஸ்டேட்மெண்ட் நாராயண திருப்பதி சொல்றாரு.
இதெல்லாம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் கொண்டு வந்தது, புரியுதுங்களா? இது அந்த இதுவே வந்து நீதிமன்றம் போயிட்டு அந்த திருச்செந்துறையிடம் வக்போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு சிக்கந்தர் மலை பக்கமே வந்திருக்க மாட்டான். அன்னைக்கு திமுகவும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளும் டோட்டல் சைலண்ட் மோடு இருந்ததனுடைய விளைவு இன்னைக்கு என்ன ஆச்சு? வந்தாங்களா இல்லையா? நீங்கள் கூட சொன்னீங்க அப்துல் சமது எம்எல்ஏ கூட சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசியிருக்காரு. இதே அப்துல் சமது தானே திருச்சியில் வந்து அனார்பாக் தர்காவை இடிக்க துணை போனவர். அதுக்கு ஆதாரம் எங்கிட்ட இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது இஸ்லாமிய அமைப்புகளே திமுக போன்ற அவங்களுடைய அரசியல் நலனுக்காக, அவங்களுடைய சொந்த நலனுக்காக அடிக்கடி அங்கே சரண்டர் ஆகிறதுனுடைய விளைவு தான் இப்படி வந்து ஒவ்வொன்றா நமக்கு பறி கொடுத்து பறி கொடுக்கப்பட்டு வரோம்.
இல்ல இப்ப நீங்க வைக்கிற அதே குற்றச்சாட்டு தான் நாராயண திருப்பதி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியருடைய வாக்கு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, அவங்க மேல நேர்மையா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆ அதுதான். ஏன்னா இப்படி ஆர்எஸ்எஸ் பாஜக வலதுசாரிகளுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெளிவாக தெரிஞ்சுதுங்க. திமுக கிட்டேருந்து ஒரு விஷயத்தை பறிக்கணும்னா என்னடா பண்ணணும்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரின்னு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சோன்னா உடனே சரண்டர் ஆவான்ற விஷயத்தை அவனுக்கு தெரிஞ்சுட்டு தான் இது அடிச்சுட்டு வராங்க. அதுதான் திருச்செந்துறை, திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை அந்த கோ அந்த வக்போர்டு சொத்து வந்து அப்படியே இதுவாகிடுச்சு. அது இப்போ நீங்கள் அன்றைக்கே நீதிமன்றம், நீங்கள் கவர்மெண்ட்டு தான் சார், வக்போர்டு சேர்மனை கூப்பிட்டு அது எந்த இடம், அது உண்மையாக கவர்மெண்ட் இடமா வக்போர்டு வக்போர்டு இடம் இது இருக்குது சார், போ நீதிமன்றம் அனுப்பியிருக்கணுமா இல்லையா? உயர் நீதிமன்றம் இல்லை உச்ச நீதிமன்றம் இல்லையும் போ, என்ன பிடிங்கிட்டா உட்காந்துருக்கேன்னு கேட்கணுமா இல்லையா? உடனே அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே அந்த விஷயத்தை விடுன்னு சொன்னோன்னே இவர் விட்டார். யார்? அப்துல் ரஹ்மான். ஆனால் அது மத்திய அரசு கொண்டு வந்தக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வக்பு திருத்த சட்டத்தில் அதை மென்ஷன் பண்ணி தான் அந்த சட்டமே கொண்டு வரேன்றாங்க. கோயில்கள் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு கோயிலே வக்புடன்னு இவங்க பறிச்சுட்டாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் திமுக வந்து அந்த இந்து அதை எங்கடா நமக்கு இந்துக்களுக்கு எதிராக சித்தரிக்க போகிறான் பாஜக ஆர்எஸ்எஸ்ன்றதுக்காக நீங்கள் பணிஞ்சதினுடைய விளைவு இன்னைக்கு அந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க.
பல்வேறு விஷயம் நம்ம பேசணும். வக்பு திருத்த சட்டத்தை நம்ம தனியாக இன்னொரு அமர்வு நம்ம விரிவாகவே பேசுவோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையணும். நன்றி.